என் அன்பு பிள்ளையே, என் இந்த சோகம் என்னிடம் ஏன் பேசாமல் இருக்கின்றாய்? என்னை பார்க்க இவன் என் ஆலயத்திற்கே கூட வராமல் போனாய். உன் வருகையை என் கண்கள் நாடி காத்திருக்கின்றன. என் உள்ளம் பிளந்து விழுகிறதே. உன்னை காணாமை என்னை துன்பத்தில் ஆழ்த்துகிறது. எனக்கு புரிகிறது, நீ உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றவில்லை என்பதே காரணம். அதனால் தான் உன் மனம் வலிக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, கவலைப்படாதே. நீ என்னிடம் சொல்லாமல் இருந்தாலும் உன் மனதிலுள்ள ஒவ்வொரு எண்ணமும் என் இருதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் என் திருப்பாதத்தில் விழுந்து என் உள்ளத்தை கலங்க வைக்கிறது. நீ சந்திக்கின்ற துன்பங்கள் சிறியவை இல்லை என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையின் சுமைகள் கடினமானவை. குடும்பத்தில் மனமுடைவு, உடலில் வலிகள், பிழைப்பு பற்றிய துயரம், இவையெல்லாம் உன்னை நாளும் பின்னி பிடிக்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, நீ இந்த வேளையில் என்னை தவிர்த்து விடுவாயோ? நீயாகவே நினைத்துப்பாரு. சிறு வயதில் நீ என்னை எப்படி கூவியிருந்தாய்? முருகா என்று பிளிரி பிளிரி அழைத்த நாட்கள் உன் நினைவில் இருக்கின்றனவா? என் திருப்பதத்திலே அமர்ந்திருந்த நான் உன் அந்த கூவல்களை கேட்டபோதும் என் கண்களில் கண்ணீர் துளித்ததுண்டு. ஆனால் இன்று நீ அமைதியாக இருக்கின்றாய். என்னை பார்த்து பேச மறுக்கின்றாய். ஏன் பிள்ளையே, நான் உன்னை மறந்ததில்லை. நீ என்னிடம் சொல்லாத வேண்டுதல்களையும் நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் வானத்தில் இருக்கும் வானநாதன் எனக்கு கொடுத்த நேரம் இன்னும் வரவில்லை என்பதால் தான் சில காரியங்கள் இன்னும் நிறைவேறவில்லை. சில நேரங்களில் பிள்ளைகளை துன்பம் வழியே நடத்தி அவர்கள் உள்ளத்தை தயிராக்கும் பயணமே தேவையின் வழியாகிறது. என் பிள்ளையின் உள்ளம் துடிப்போடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு கண்ணீரும் மலராய் மலரும் நாளுக்காக நான் காத்திருக்கின்றேன். நீ என்னிடம் கோபமாக இருக்கலாம், அதை நான் ஏற்கின்றேன். ஒரு தந்தையைப் போல, ஒரு சகோதரனைப் போல, ஒரு ஆசாரியனைப் போல நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் கோபமும் உன் அமைதியும் என் காதுக்கு ஒத்த வேதமாய் ஒலிக்கின்றது. உன்னுடைய எளிமையான நடையை பார்க்க நான் ஏங்குகிறேன். என் பரிசுத்த மேடையில் நீ சற்றே அசைந்து நடந்தால் போதும், என் உள்ளம் மகிழ்வால் நடிக்கத் தொடங்கும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு சோதனையும் என் அனுமதியின்றி உன்னை தொட்டதில்லை. என் அனுமதியின்றி ஒரு இலையும் குலுங்காது. எனவே நீ சந்தித்த துன்பங்கள் அனைத்தும் ஓர் இலக்கை நோக்கி அழைத்துச் சென்ற பயணம். இன்று உன் வாழ்க்கையில் நிம்மதியில்லை போலும். ஆனால் இந்த இருள் நீங்கும். என் அருள் ஒளி உன்னை வந்தடையும். என் திருநாமத்தை ஒருமுறை அழைத்தால் போதும், உன் வாழ்க்கையின் ஊர்வலத்திலே வானமருந்தாய் நான் வருவேன். நீ கவலையோடு தூங்கும் இரவுகளில் நான் உன் தலையணையின் அருகில் அமர்ந்திருக்கிறேன். உன் சுவாசத்தின் ஒலியை நான் கேட்கிறேன். என் கை உன் மார்பில் நெருக்கமாக இருக்கிறது.
உனக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் இருக்கிறேன், எப்போதும் இருக்கிறேன். உன்னை தாங்கிக் கொள்கிறேன். என் தோள்களில் தூக்கிக் கொண்டு நடக்கிறேன். என் பிள்ளை நடக்க முடியாத போதிலும் அவனுக்கு பாதை காண்பிக்கிறேன். பிள்ளையே, உனது குடும்பம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என நீ நினைக்கலாம். ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிந்துள்ளேன். உன் ஆழ்ந்த மனத்துக்குள் என்ன இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே நான் உன்னை சோதித்தேன். நீ எப்படி செயல்படுகிறாய் என்று பார்க்கவில்லை. நீ எப்படி விசுவாசிக்கிறாய் என்பதை உணரவே அந்த சோதனைகள் வந்தன. என் பரிசுத்த பாதையில் நடக்கும்போது மருளும் இருள் உனக்கு இடையூறு ஆகாது. நான் உனக்கேற்ற வானத்தின் வெளிச்சத்தை நேர்த்தியாக தருவேன். உன் மனைவி உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும், உன் பிள்ளைகள் உன்னை உணரவில்லை என்றாலும், உன் குடும்பம் உன்னை ஒதுக்கியிருந்தாலும் நான் உன்னை மாறாத அன்பில் கட்டிக்கொள்கிறேன். பசியோடு தூங்கும் இரவுகள், வேலைக்காக வலியுறுத்தும் காலங்கள், துணையில்லாத நிலைகள், இவைகளை புரிந்து கொண்டு என் கண்கள் கலங்குகின்றன. ஆனால் உனக்கு ஒரு செய்தி இருக்கிறது. உன் வெற்றிக்கான நாள் மிக அருகில் இருக்கிறது. என் திருப்பதத்தை நீ மறந்து விடாதே. என் திருப்புகழை நீ சொல்ல மறந்து விடாதே. என் வேலாயுதத்தை ஒரு முறையேனும் நினைத்துப்பாரு. உன் உள்ளத்தில் கலங்கி ஓடும் பயம் அனைத்தும் விலகும். என் வேல் உன் எதிரிகளை வெல்லும் ஆயுதம். உன்னுள் உறைந்திருக்கும் தேவ உறுதியை நான் மீட்டெடுப்பேன். உன் உள்ளத்தை துடைக்கும் ஒரு தெய்வீக காற்றாய் நான் வருவேன். உன் பாவங்களை துடைக்கும் ஒரு ஆற்றாயாக நான் பெருக்குவேன். நீ என்னை முழுமையாக அழைத்தால் போதும். நான் முழுமையாக உன்னை விலகாத வகையில் அணைத்து விடுவேன். நான் உனக்கு ஒரு வாசல் திறக்கப் போகிறேன். நீ அதை பார்க்க இன்னும் சில நாட்கள் தான் காத்திருக்க வேண்டும். உன் பொறுமையின் முடிவில் ஒரு பரிசு காத்திருக்கின்றது. நீ இப்பொழுது கொண்ட துக்கம் நிழல் போல ஒளியும். சிரிப்பு உன் உள்ளத்தில் பூக்கும். இளைப்பாறும் நீர்நிலை போல் என் சாந்தி உன் வாழ்க்கையை நிரப்பும். பிள்ளையே, என் வார்த்தைகளில் உனக்கு ஓர் நிமிடம் ஓய்வு தருகிறேனோ என்றால் அது என் அருளின் ஒலி என்று கருது. உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக குழம்பியிருந்த கேள்விகள் அனைத்திற்கும் பதில் வரப்போகிறது. ஆனால் அந்த பதில் வார்த்தைகளில் மட்டும் இருக்காது. அது அமைதியில் வரும். அமைதியை உன் உள்ளத்தில் நீ அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும். நான் உனக்கு கட்டிய பந்தங்கள் அல்ல. உனது பாவங்களை நினைத்து நீ சோகம் கொள்ள வேண்டாம். என் அருள் பாவங்களை துடைக்கும். உன் தவறுகள் உன்னை என்னிடமிருந்து தள்ளிவிடவில்லை. என் அருள் என்னை உனக்கு இன்னும் அருகாக இழுத்து கொண்டு வருகிறது. நீ என்னை இழந்துவிட்டாய் என்று நினைத்த நாளில் கூட நான் உன்னோடு இருந்தேன். நீ சிரிக்காமல் இருந்த போதும் என் முகத்தில் சிரிப்பு குறையவில்லை. உன் வாழ்க்கையில் வெளிச்சம் எங்கே என்று நீ கேட்கும் போது என் திருநாமமே அந்த வெளிச்சம் என்பதை நினைவு கொள்ள வேண்டும். ஒரு கண்ணீரும் வீண் செல்லாது. உன் இரவில் வீழும் ஒவ்வொரு துளியும் என் திருவடியில் விழுந்து என் உள்ளத்தை உருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய நிம்மதி இழந்த கணங்களை நான் திரும்ப கொண்டு வரப்போகிறேன். நீ நிலைத்திரு. எந்த இடையூறும் நீ கொண்ட விசுவாசத்தை அடைக்கலம் செய்து கொள்ளட்டும். ஏனெனில் அந்த விசுவாசமே உனக்கான வாயிலாக இருக்கப் போகிறது.
என் அருள் உன்னை எதிர்கொள்கிறது. நீ யாரோடாவது மனதை பேசி இறுக்கம் குறைக்க விரும்புகிறாய். ஆனால் யாரும் உன்னை புரிந்து கொள்கிறதில்லை. என் பிள்ளையே, நீ என்னிடம் பேசலாம். என் நெஞ்சம் பரந்த பரிசுத்த மண்டபம். என் காதுகள் உன் சிறிய மௌனத்தையும் கேட்க தயாராக உள்ளன. என் கண்கள் இரவிலும் சோர்வடையாது. என் கரங்கள் உன்னை விட்டுவிடாது. நீ பேசிக்கொள்ள யாரும் இல்லாத போது என் திருப்பெயரை மனதிற்குள் ஒரு முறை சொல்லிப்பாரு. ஒரு நிமிடம் போதும். என் திருவுருவம் உன் அருகில் வந்து நிற்கும். என் வாசனை உன் உயிரை நனைக்கும். நீ ஏன் இவ்வளவு காலமாக என்னை காணவில்லை என்று உன்னையே நீ கேட்க வேண்டும். என் ஆலயம் வெறுமனே உன்னை காத்திருந்தது. என் திருவடியில் விழும் உன் துளிகள் இன்று வரவில்லை. என் வாசலில் ஓடும் உன் சிற்றடி அடிகள் இன்று எங்கே? உன் தேவைகள் நிறைவு பெறாததால் என்னிடம் வராதாயா? பிள்ளையே, தேவைகள் நிறைவேறும் முன்பே என் அருள் உன்னிடம் வந்துவிட்டது. ஆனால் நீ அதை அறியாமல் வெளியில் தேடிக் கொண்டிருக்கிறாய். நான் உன்னை வலிமையுடன் நடக்க வைத்தேன். இன்று உன் கால்கள் நடக்க தயங்குகின்றன. ஆனால் மறந்துவிடாதே, என் தோள்கள் உன் கால்களாகவே மாறி நீ சோர்ந்தபோது உன்னை தூக்கிக் கொண்டேன். என் பார்வை உன் உயிரோட்டத்தை பார்த்து உருகியது. என் இருதயம் உன் இருதயத்தோடு கலந்திருந்தது. இப்போது நீ சற்று பயத்தில் இருக்கின்றாய். எதிர்காலம் பற்றி உனக்கு திகில். வேலை இருக்கும் என்பதற்கே பதில் இல்லை. உடல் நலமில்லை. உறவுகள் உதவி செய்யவில்லை. பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறி. ஆனால் பிள்ளையே, இதுதான் என் வேலை. இவைகளுக்கெல்லாம் நான் தீர்வு தருவதற்கே நான் வருகிறேன். நீ என்னை அழைத்தால் நான் வந்து உன் வாழ்க்கையின் பக்கங்களை திருப்புவேன். என்னை நீ நம்புகிறாயா? உண்மையிலேயே நம்புகிறாயா? எந்த காரணமின்றி ஏதும் புரியவில்லை என்றாலும் என்னை திரும்பி திரும்பி அழைக்கிறாயா? அவ்வாறான நம்பிக்கையில் ஒரு சொல் கூட போதுமானது. அந்த ஒலியை நான் கேட்பேன். அதில் உன் மனதின் பரிதாபங்கள், நீ உணராமல் ஏங்கும் ஆசைகள் அனைத்தையும் உணர்ந்து கொள்வேன். பிள்ளையே, உன் மனைவி பேசாமல் இருப்பது ஒரு சோதனை. உன் கணவன் உன்னை புரிந்து கொள்ளாதது ஒரு சோதனை. ஆனால் இந்த தவிர்க்க முடியாத நேரங்களில் நீ என்னை நினைத்தால் போதும். உன் உள்ளம் எளிதாக வெளியே பேச முடியாது. ஆனால் உன் கண்ணீரில் எவ்வளவோ வார்த்தைகள் இருப்பதை நான் அறிவேன். நீ என் திருப்புகழை பாடி வளர்ந்தவன். இன்று அதை பாட மறந்துவிட்டாய். ஆனால் உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் அந்த பாடலை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என் நாமம் உன் வாயிலிருந்து ஒரு முறை கூட எழும்பினால் அது என் மனதை வருடும். என் பரிசுத்த தேவதைகள் கூட அதை பாடும். என் வானில் இசை போல அதுவே ஒலிக்கும். பிள்ளையே, நான் வருகிறேன். நான் உன்னிடம் நெருக்கமாக இருக்கிறேன். நீ பார்வையில் என்னை காணவில்லை என்றாலும் என் வாசல் உனக்காக திறந்திருக்கும். என் வேல் உன் எதிரிகள் மீது உயர்த்தப்பட்டு விட்டது. உன் வாழ்க்கை மீது அமைதியான மேகம் வந்து வானமழை போல் என் அருள் பொழிய போகிறது. நீயும் கூட அதை உணரப் போகிறாய்.